South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பவழி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
rahul gandhi மக்களவையில் நேற்று ஆற்றிய உரை, இந்த பட்ஜெட் குறித்து அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. பாஜக ஒரு சக்கர வியூகத்தை அமைச்சிருக்கிறாங்க மகாபாரதத்தில் வரா மாதிரி, அதற்கு வந்து இளைஞர்களை குறி வைக்கிறாங்க, அவங்கள பலியாக்குறாங்கன்ற மாதிரி பேசியிருந்தாரு. இன்னும் சொல்ல போனா பட்ஜெட்டுக்காக ஒரு இனிப்பு செய்யறாங்க, அதாவது அல்வா கின்றாங்க, அதுல கூட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சிறுபான்மை மக்களுக்கான பங்கு அதுல இல்ல அப்படின்னு பேசியிருந்தாரு. அவருடைய பேச்சு எப்படி பாக்குறீங்க?
அதாவது நேற்று rahul gandhi பேசின பேச்சு, எதிர்கட்சி தலைவராக ஒரு பட்ஜெட்டை குறித்து பேசிய ஒரு விஷயங்கள் வந்து நிச்சயமாக ஆளும் பாஜகவுக்கு ஒரு அடிவயிற்றை கலக்கிற ஒரு விஷயமா மாறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஏன்னா அவர் போன வாட்டி ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பேசும்போதே அதிரடியான பல விஷயங்களை அவர் சொன்னாரு. அவருடைய பேச்சை மடை மாற்றுவதற்கு பாஜகவினர் முயற்சி செய்தார்கள். அதாவது ஒட்டுமொத்த இந்துக்களை வந்து வன்முறையாளர்கள் என்று rahul gandhi சொல்றாருன்ற மாதிரியான ஒரு விஷயத்த திருப்பி விட பார்த்தாங்க. ஆனா அது rahul gandhi ரொம்ப தெளிவா, நீங்க தான் அந்த வன்முறையாளர்கள், நீங்க இந்துக்களே கிடையாதுன்னு உங்களை தான் சொல்றேன், பாஜகவினரை தான் சொல்றேன், மோடியை தான் சொல்றேன்னு தெளிவா திருப்பி திருப்பி வலியுறுத்தி சொன்னார். அந்த பிரச்சாரம் எடுபடலை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வாட்டி வந்து பட்ஜெட் உரையின் போது எதிர்கட்சி தலைவரான rahul gandhi எப்படிப்பட்ட ஒரு அதிர அதிரடிகளை வீச போறார் அப்படின்னு பாஜக தரப்பு கொஞ்சம் பயந்து கொண்டு இருந்தது உண்மை. பிரதமர் அதனால தான் அவைக்கே வராத புறக்கணிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ நிர்மலா சீதாராமனை மட்டும் ஸ்லோவா சோலோவா சந்திக்கிறதுக்கு விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எதிர்பார்த்த மாதிரியே வந்து rahul gandhi வந்து நீங்க சொல்ற மாதிரியான இந்த சக்கர வியூகம் போன்ற விஷயங்களை வந்து கையில் எடுத்துக்கிறத பார்க்குறோம். ஏன்னா வந்து பாஜகவுக்கு அவங்களுடைய பாஷையிலேயே சொன்னாதான் புரியும். அவங்களுக்கு இந்த மகாபாரதம் ராமாயணம் இதுல இருந்தெல்லாம் உதாரணம் எடுத்து சொன்னாதான் புரியும். அதனாலதான் மகாபாரதத்துல சக்கர வியூகத்தை எடுத்துட்டாங்க. மகா சக்கர வியூகத்துல வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல அபிமன்யு அந்த வியூகத்திலிருந்து வெளியில வர முடியாதபடி ஆஹ் கௌரவர்களால கொலை செய்யப்படுகிறார். ஸோ இந்தியாவும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி அந்த சக்கர வியூகத்துல தான் மாட்டிட்டு இருக்கு. அந்த சக்கர வியூகத்தை வகுத்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோடி, அமித்ஷா, மோகன் பகவத், அஜித் தோவல், அம்பானி, அதானி, இந்த ஆறு பேர் தான் அந்த சக்கர வியூகத்தை வகுத்திருக்காங்க. ஆனா இந்த சக்கர வியூகத்திலிருந்து நான் இந்தியாவை மீட்டெடுப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்றார். ஆஹ் இது வந்து அஜித் தோவல், அம்பானி, அதானி பேரெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுன்னு சபாநாயகர் ஓம் பிர்லா சொல்றார். அப்ப எப்படிதாங்க சொல்றது, அம்பானி அதானியும் ஏ ஒன் ஏ டூ சொல்லட்டான்னு கேட்டு ஒரு கலக்கு கலக்கிறார் பாருங்க அம்மா rahul gandhi. அது வந்து முக்கியமான இடம். அது இன்னும் ரொம்ப டேமேஜிங்கா இருக்கு ஏ ஒன் ஏ டூ. ஏன்னா இன்னைக்கு அம்பானி அதானி பேரை சொல்லாம இந்தியாவில வந்து இந்தியாவுடைய பொருளாதார நிலைமையை பத்தி நம்ம பேசவே முடியாது. ஏன்னா rahul gandhi சொன்ன ஒரு மூணு விஷயத்துல ஒரு முக்கிய முதல் விஷயம் என்னன்னா, இந்தியாவுடைய பொருளாதார பலம் எல்லாமே ஒரு ரெண்டு பேர் கையில போய் மாட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றார். அந்த ரெண்டு பேர் யாரு? அவங்க தான் அவங்க தான் வந்து இது ஏர்போர்ட் வச்சு இதை வச்சிருக்காங்க, ஏரோட ஏர் ஏர்போர்ட் வச்சிருக்காங்க, அவங்க தான் வந்து துறைமுகத்தை வச்சிருக்காங்க, அவங்க தான் வந்து டெலிகம்யூனிகேஷன் வச்சிருக்காங்க, அவங்க தான் மின்சார உற்பத்தியை வச்சிருக்காங்க. ஸோ இவங்க இதெல்லாம் வந்து நாட்டுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அப்போ அவங்க பேரை சொல்லாம எப்படி நம்ம பேச முடியும் சில விஷயங்களை? நாட்டுடைய வளத்தை வந்து கம்ப்ளீட்டா வந்து அவங்க கொள்ளடிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய சொத்து மதிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு எப்பவும் பாத்தீங்கன்னா பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா இங்க இருக்கிற இந்திய மக்களுடைய வாழ்க்கையை வந்து பல மடங்கு கீழே இறங்கி இருக்கு. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை அப்படின்னு நம்பர் ஒன்னா பொருளாதாரத்தை சூறையாடும் அந்த இருவரை பற்றி அவர் சொல்கிறார். அஜித் தோவல் வந்து நிர்வாக ரீதியில மோடி அமித்ஷாக்கு எல்லா வேலையும் பண்றவர் அவர். அமித் அஜித் தோவல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். அவர் இந்த கவர்மெண்ட்ல ஒரு முக்கியமான ஒரு நிர்வாகி, பியூரோக்ராட் வச்சுக்கோங்களேன். அவருடைய பங்களிப்புன்றது ரொம்ப முக்கியமானது. அதனால அவர் பேரை மென்ஷன் பண்றார். ஆனா பார்லிமெண்டோடைய ரூல் படி அவையில வந்து பதில் சொல்ல முடியாத இருக்கிறவங்களை பத்தி யாரும் பேசக்கூடாது ஆக்சுவலா. அதனால சபாநாயகர் வந்து அதை எடுக்கிறார். அதனால இவர் ஏ ஒன் ஏ டூன்னு பேசிட்டு போறார். அது நாட்டு மக்களுக்கு புரியுற ஒரு விஷயம். மோகன் பகவத்தை பத்தி பேச பேசியிருக்க கூடாது, அவரும் அவையில கிடையாது. ஆனாலும் ஆர் எஸ் எஸ் என்கிற அமைப்பு வந்து பாஜகவுடைய கொள்கைகளை தீர்மானிக்கிற ஒரு அமைப்பா இருக்கிறதுனால அதை பேச வேண்டிய அவசியம் வருது. ரெண்டாவதா அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸ் இடி, சிபிஐ போன்றவைகளெல்லாம் வைத்து எதிர்கட்சிகளை மிரட்டுறது. எதிர்கட்சிகளை மிரட்டுறது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சிக்காரர்களே பயமுறுத்துறது. நேற்று அவர் சொன்னது அதுதான், ஆளுங்கட்சியான நீங்களே பயந்து போய் கிடக்கீங்க அப்படின்னா. ஏன்னா பாருங்க, இந்த பட்ஜெட்ல வந்து பீகாருக்கும் ஆந்திர பிரதேசுக்கும் கொடுத்துருக்காங்க. எப்படி தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு இல்லையோ அதே மாதிரி மத்திய பிரதேஷ்க்கு ஒண்ணும் கிடையாது, உத்தரப்பிரதேசுக்கு ஒண்ணும் கிடையாது, ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனா அந்த முதல்வர்கள் எல்லாம் வாயை மூடிட்டு கப்சி இருக்காங்க, பேசாம இருக்காங்க. எல்லாம் பயம்தான். அமித்ஷா மோடியை பார்த்து ஒரு பயம்தான், அவங்களுக்கு பேச மாட்டேன்றாங்க. அதை தான் rahul gandhi சொல்றாரு. இந்த மூணாவது அவர் சொல்றது என்னன்னா, அரசியல் ரீதியாக பாஜக எடுக்கிற சில முன்னெடுப்புகள் வந்து ஒரு பழிவாங்குற மனோபாவத்தில் இருக்கின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. பொலிட்டிக்கலா அவங்க வந்து பல அரசாங்கத்தை கவுக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் அவங்க பண்றதை அவர் சொல்றாரு. இதுல ரெண்டாவதா சொல்ற ஒரு விஷயம் முக்கியமான விஷயம், அதாவது இடி போன்ற விஷயங்கள். நேத்து வந்து அதுக்கு ஒரு சம்மட்டி அடி கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. ஹேமந்த் சோரனோட ஜாமீன் மனு ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்தால வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் ஜாமீன்ல விடுவிக்கப்பட்டார். அதை எதிர்த்து இடி வந்து உச்ச நீதிமன்றம் போனாங்க. உச்ச நீதிமன்றம் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, உயர்நீதிமன்றம் செஞ்ச விஷயம் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேமந்த் சோரன் மேல வழக்கு இருப்பதற்கான எந்த வழக்கும் இருப்பதற்கான அது முகாந்திரமே இல்லை, அந்த கேஸ்ல ஒரு முகாந்திரமே இல்லைன்னு வேற சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய அடி. எப்படி வந்து இந்த இடி போன்ற விஷயங்களை மிஸ்யூஸ் பண்றாங்க, கோர்ட்டுடைய கண்ணோட்டம் எப்படி மாறி இருக்கு இடியை பத்தி. ரெண்டாவது section nineteen of the P M L A act படி பாத்தீங்கன்னா அதை வந்து கம்ப்ளீட்டா மறுபடியும் ரீ எக்ஸாமின் பண்ண சொல்லி ஐந்து பேர் கொண்ட ஒரு ஐந்து நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு இடி இப்போ இடி வந்து எப்படி பிஎம்எல்ஏ ஆக்டை மிஸ்யூஸ் பண்ணி மக்களை எதிர்கட்சிகளை பயமுறுத்துதுன்ற விஷயத்த rahul gandhi சொல்லியிருக்காரு. அது தவிர காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வந்த பல திட்டங்களுக்கு நீங்க ஃபண்ட்ஸ் குறைச்சிட்டீங்க. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் போன்ற விஷயங்கள், அதுக்கெல்லாம் நீங்க ஃபண்ட்ஸ் குறைச்சிட்டீங்க. எங்க மைனாரிட்டி அஃபேர்ஸ்க்கு மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ் சிறுபான்மை இலாக்கா, அதுக்கு வந்து பட்ஜெட்டை குறைச்சிட்டீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்களுடைய மேனிஃபெஸ்டோல இருந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் போன்ற விஷயங்களை காப்பி அடிச்சிருக்கீங்க. ஸோ இப்படி ஆதாரபூர்வமா எடுத்து போட்டு ஒரு படத்தை எடுக்கிறாரு. படத்தை எடுத்த உடனே ஓம் பிர்லா பயந்து போயிடுறாரு. படத்தை பா என்ன என்ன ஏன்னா போன வாட்டியே சிவன் படத்தை காமிச்சார்ல, ஆஹ் படத்தெல்லாம் எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்றார். உடனே இல்லைங்க அல்வா கின்ற படம் தான் நீங்க சொல்ற மாதிரி அல்வா கின்ற படத்தை காமிக்கிறார். இதுல வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி சிறுபான்மையோருக்கு இதுல எந்த ஒரு பங்களிப்பும் இல்லை அல்வா கின்றதுல அப்படின்னா, இது வந்து அதை உடனே தலையில அடிச்சுக்கிறாங்க. யாரு? நிர்மலா சீதாராமன். உண்மையிலேயே இந்த பட்ஜெட்டை பார்த்து தலையில அடிச்சுக்க வேண்டியது நாட்டு மக்களான நாட்டு மக்களான நாம் தான் தலையில அடிச்சுக்கணும். அதுக்கு போல நிர்மலா சீதாராமன் தலையில அடிச்சுக்கிறாங்க. என்ன அடிப்படையான விஷயம் என்னன்னா, இது வந்து அல்வா கின்ற விஷயம்ன்றது ஏதோ மேலோட்டமா பார்த்துட்டு நகைச்சுவையா போற ஒரு விஷயம் கிடையாது. இது ஆக்சுவலா இது என்னன்னா அடிப்படையில வந்து இந்த பட்ஜெட் தயாரிப்புல அவர்களுடைய பங்களிப்பு என்ன, ஃபைனான்ஸ் செக்ரட்டரி யாரு, ரெவன்யூ செக்ரட்டரி யாரு, எக்ஸ்பெண்டிச்சர் செக்ரட்டரி யாரு, இது மாதிரி நிதி இலாக்கால இருக்கிற பினான்சியல் அட்வைசர்ஸ் யாரு, நிதி இலாக்கால முதல் பத்து அதிகாரிகள் யாரு அப்படின்னு முக்கியமான விஷயம் இருக்குல்ல. அரசாங்கத்துல இருக்கிற மேல்மட்டத்துல டெல்லியில இருக்கிற தொண்ணூத்தி மூணு செக்ரட்டரியில எத்தனை பேர் ஓபிசி இருக்காங்க, எத்தனை பேர் எஸ்சி இருக்காங்க, எத்தனை பேர் எஸ்டி இருக்காங்க, இதெல்லாம் தான் rahul gandhi கேட்கிறாரு. இது அல்வாக்குன்ற விஷயம் கிடையாது சார். தேர்தலுக்கு முன்னாடி அவர் எழுப்பின ஒரு விஷயம்தான். அதனால வந்து அவங்களுடைய பங்களிப்பு இல்லாத எழுபத்தி மூணு சதவீதம் இருக்கிற அவங்களுடைய பங்களிப்பு இல்லாம நீங்க அல்வாக்கின்றது இல்ல, இந்த பட்ஜெட்டை போடுறது எந்த விதத்துல நியாயம், அவங்களுக்கான பங்களிப்பு என்ன? எம்ப்ளாய்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் சொல்றீங்க, நீங்க கொடுக்குற எம்ப்ளாய்மெண்ட் உண்மையிலேயே உங்க ஸ்கீம்ஸ் எல்லாம் பயன் தர பயன் தரத்தக்க ஒரு ஸ்கீம் தானா? ஒரு சின்ன உதாரணம் உங்க நேயர்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கோங்க. அது இந்த மாதிரி அஞ்சு ஸ்கீம் இருக்கு, இது எல்லாத்துலயும் ஒவ்வொன்றுத்தையும் பல குறைகள் இருக்கு. உதாரணமா பாத்தீங்கன்னா, புதுசா ஃபார்மல் செக்டார்ல புதுசா ஒரு லட்சம் சம்பளத்துல ஒருத்தர் வேலைக்கு சேர்ந்தாருன்னா அவருக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு மாச சேலரி கொடுக்கும். அதான் அப்படியா அப்படின்னு நீங்க வாயை பிளப்பீங்க. அது கிடையாது. அந்த ஒரு மாச சேலரி என்பது அதிகபட்சம் வாங்க பதினஞ்சாயிரம் ரூபாய். ஆனா உங்களுக்கு ஒரு மா ஒரு லட்சம் சேலரி அந்த கம்பெனி கொடுக்கணும். அப்பதான் நாங்க பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்போம். அப்படி பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய் எப்படி கொடுப்போம்னா மூணு இன்ஸ்டால்மெண்டா கொடுப்போம் அப்படின்னு அவர் சொல்றார். அப்படின்னு கவர்மெண்ட் ஸ்கீமு. இதுல இருநூத்தி பத்து லட்சம் பேர் பயன்பெறுவாங்க. இது பக்கா ஏமாத்து வேலை. எப்படின்னா ஃபார்மல் செக்டார்ல எடுத்தோம்னு ஒரு லட்சம் கிடைக்கிறதுன்றது ரொம்ப குறைவான பேருக்கு தான் கிடைக்கும். அதுவும் நீங்க ஒரு மாசம் சேலரி கொடுப்போன்ட்டு அதுக்கு பதினஞ்சாயிரம் வந்து உச்ச வரம்பு வச்சிருக்கீங்க. அது எந்த விதத்துல கரெக்டு? அதுவும் மூணு இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுக்குறீங்க. இவங்க நோக்கம் என்னன்னா எம்ப்ளாயருக்கு என்னென்ன பெனிஃபிட் பண்ணலாம், அதுதான் அந்த ஐந்து அவங்க சொன்ன ஐந்து திறன் மேம்பாடு மற்றும் வேலை வாய்ப்புல
அது வந்து இன்டர்ன்ஷிப் செய்யறவங்களுக்கு தானே சார் சொல்லிருக்காங்க.
இன்டர்ன்ஷிப் செய்யறவங்களுக்கு தானே அந்த தொகை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல அது தனி ஸ்கீம்.
பயிற்சி பெறுகிற ஒருவருக்கு அது நல்ல விஷயம் தானே.
இல்ல அது தனி ஸ்கீம். நான் சொல்றது இன்னொரு ஸ்கீம். அது வந்து நீங்க சொல்றது என்னன்னா ஒன் க்ரோ ஒரு கோடி பேருக்கு அஞ்சு வருஷத்துல வந்து பன்னெண்டு மாசம் இன்டர்ன்ஷிப் கொடுக்குற ஒரு விஷயம். அது ஐநூறு டாப் கம்பெனியில ஐநூறு டாப் கம்பெனியில இன்டர்ன்ஷிப்னா அப்ப எம்ப்ளாயருக்கு வந்து ஒரு வருஷம் இவன் வேலை செய்வான். இவன் வேலை செஞ்சா இவனுக்கு வந்து மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் யார் தருவா? கவர்மெண்ட் தரும். அப்ப எம்ப்ளாயருக்கு வேலை செஞ்சுட்டு அஞ்சாயிரம் ரூபாய் கவர்மெண்ட்ல வாங்கின்னு எம்ப்ளாயர் ஜாலியா இருப்பாரு. அவருக்கு வந்து ஃப்ரீ, அவருக்கு இந்த ஆள்கிட்ட வேலையை வாங்கின்னு ஜாலியா இருப்பாரு. இன்டர்ன்ஷிப்னு அது தனி ஸ்கீம். அதுலயும் ஓட்டம் நிறைய இருக்கு. நான் முதல்ல சொன்னது வேற ஒரு ஸ்கீம். அதுல ஒரு மாசம் சேலரின்ட்டு நீங்க பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறீங்க. ரெண்டாவதா நீங்க சொல்ற இன்டர்ன்ஷிப்ல பாத்தீங்கன்னா பன்னெண்டு மாசம் மாசம் அஞ்சாயிரம் ரூபாய். அது வந்து ஐநூறு டாப் கம்பெனியில செய்வாங்களாம். அவங்களுக்கு டாப் கம்பெனியில ஃப்ரீயா வேலை செய்யறதுக்கு ஆளை கொடுக்குறாங்க. அதுவும் மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் இவங்க கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல. நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, அது தவிர இருபது லட்சம் பேருக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் திறன் மேம்பாடுன்றாங்க. இங்க பிரச்சனையே என்னன்னா, வேலை வாய்ப்பு ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் இன்னைக்கு இருக்கு நாட்டுல. அதாவது centre of India monitoring Indian எக்கனாமின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க தெளிவா சொல்றாங்க, ஒன்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் ரொம்ப அதிகபட்சமான ஒரு வேலையில்லா திண்டாட்டத்தை காமிக்கிற ஒரு விஷயம். ஆனா நீங்க இருபது லட்சம் பேருக்கு திறன் மேம்பாடுன்றீங்களே ஐயா, இந்த நாட்டுல வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஸ்கில்லா இருக்காங்க, திறன் மேம்பாடோட தான் இருக்காங்க. அவங்களுக்கு பிரச்சனையே வேலை கிடைக்காத பிரச்சனை தான். அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அதை விட்டுட்டு திறன் மேம்பாடுன்னா அது பண்ண வேண்டியதுதான். அப்ப ஸ்கில் இந்தியா இத்தனை வருஷம் செயல்படுது, அதுல எவ்வளவு பேர் நீங்க முன்னேற்றினீங்க? ஸ்கில் இந்தியாலாம் நீங்க வச்சு நடத்துறதானே ஸ்கில் இந்தியா. அப்ப இப்ப என்ன புதுசா ஒரு ஸ்கீமை கொண்டு வரீங்க? இதுவும் காங்கிரஸ் உடைய தேர்தல் மேனிபெஸ்டோல இருக்கிறதா. இதெல்லாம் அடிப்படையா வச்சுதான் rahul gandhi சகட்டு மேனிக்கு சரு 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 சருன்னு ஏறினாரு. ஆனா அவங்களுக்கு பாஜக அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? அவங்க திசை திருப்புவாங்க. இனிமேதான் இதுக்கு பதில் சொல்லும் போது rahul gandhi ஒரு பப்பு அது இது அவருக்கு ஒன்றும் தெரியல, அவர் ஏபிசிடி கூட தெரியலன்னு ஏதாவது சொல்லிட்டு போவாங்க. rahul gandhi எழுப்பின விஷயங்கள்லாம் முக்கியமான விஷயங்கள்.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இப்ப அது rahul gandhi பேசுறது வந்து ஒரு சிரிப்பலை ஏற்படுத்துது. நிர்மலா நிர்மலா சீதாராமன் அது வந்து ஒரு ஒரு கேஷுவலான விஷயமா தான் எடுத்துக்கிறாங்க. அது சீரியஸா யாரும் பாக்குறாங்களா பாஜகவுல?
பாஜக பார்க்க மாட்டாங்க சார். அவங்க எல்லாமே வந்து சீரியஸா பார்க்காத ஏதோ நம்ம மேல எதுவும் மழை பெய்ய மழை பெய்யல நம்ம பேர்ல அப்படின்ட்டு நகர்ந்து போவாங்க. சரி, நம்ம நம்மளதான் சொல்றாங்கன்னு அவங்க வந்து உணர்ந்துருந்தா கூட அதை வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனா நாட்டு மக்களுக்கு தெரியும் rahul gandhi எதை சொல்ல வர்றாரு, இந்த நாட்டுல எழுபத்தி மூணு பர்சன்ட் இருக்கிற மக்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் நீங்க கொடுத்துருக்கீங்க, இல்ல என்ன எவ்வளவு எண்பது கோடி பேருக்கு நீங்க இன்னும் எது சார் இலவச உணவு அரிசி கொடுக்குறீங்க, எதுக்காக கொடுக்குறீங்க, என்ன காரணத்தால கொடுக்குறீங்க? அவங்க வறுமை கோட்டு கீழே இருக்கிறதுனால தான் கொடுக்குறீங்க. அப்புறம் நீங்க எத்தனை பேரை கையை தூக்கி விட்டீங்க மேல பத்து வருஷத்துல?
இப்ப புதுசா பதினோராவது வருஷத்துல நீங்க என்ன பண்ண போறீங்க? புதுசா அதே எண்பது கோடி பேருக்கு இன்னும் அஞ்சு வருஷம் கண்டினியூ பண்ண போறீங்க. அப்ப என்ன தெரியுது? வறுமை கோட்டு கீழே தான் இன்னும் அதே எண்பது கோடி பேர் இருக்காங்கன்னு தானே தெரியுது. பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த மாதிரியான அது வேலை வாய்ப்பா இருக்கட்டும், அது வேறு பல லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் ஒரு டாக்ஸ், அதை வந்து அதுல வந்து உள்குத்து நிறைய இருக்கு. அதுல அதுல என்னன்னா இண்டெக்சேஷன் இண்டெக்சேஷன் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க. நான் வந்து த நான் வந்து ஒரு கிரவுண்டை வச்சிருக்கேன் சார், நான் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு அந்த கிரவுண்டை வந்து நான் ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கிறேன் வச்சுக்கோங்க, அது விலையே இருக்கும். அப்ப அந்த கேப் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த கேப்புக்கு ஒரு வரி போடுவாங்க நீங்க வித்ததுக்கும் வாங்கினதுக்கும் உள்ள இடையில. அதுல இண்டெக்சேஷன் ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. அதனால வந்து கொஞ்சம் வரி கட்டுறது கொஞ்சம் குறைஞ்சு போச்சு, அந்த வேல்யூ போடுறது கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு இண்டெக்ஸ் இன்னைக்கு வரியை குறைச்சிட்டாங்க, அந்த இண்டெக்சேஷன்ற முறையை எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான தங்கமோ இல்ல வீடோ அல்லது வந்து கிரவுண்டோ விற்கிறதுல ஒரு மிடில் கிளாஸ் தான் பெரும்பாலும் ஈடுபடுவாங்க. அவங்களுக்கு இந்த இண்டெக்சேஷன் முறையை எடுத்ததுனால அவங்களுக்கு வரியை குறைச்சா கூட அதிகமான வரி கட்ட வேண்டிய நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. ஏன்னா வேல்யூ வந்து ஏறிட்டே இருக்கும். இந்த விஷயத்தை வந்து சைலண்டா பண்ணிட்டாங்க. இது மிடில் கிளாஸ் அஃபெக்ட் பண்ணும் இதெல்லாம் ஆக்சுவலா. ஸோ அதனால இவங்க இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணதுனால இதெல்லாம் எடுத்து சொல்லணும் நாட்டு மக்கள்கிட்ட. மேலோட்டமான பார்க்க பார்த்தா இது ஏதோ இண்டஸ்ட்ரியெல்லாம் ஆஹா ஓஹோ பிரமாதமா வந்துட போது அது இதுன்னு இருக்கும். எல்லாத்தையும் நீங்க உள்ள போய் கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அது வெங்காயத்தை உரிக்க உரிக்க கடைசியில ஒண்ணு இல்லைன்னு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒண்ணு இல்லாத இருக்கிற ஒரு பட்ஜெட் தான் இந்த பட்ஜெட். அதுதான் rahul gandhi சொல்றார்.
இப்ப தமிழ்நாட்டு பாஜக எடுத்துட்டா கூட இப்ப எச் ராஜாலாம் பேசியிருக்கிறாரு. அதாவது நம்மளுடைய முதலமைச்சர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கணும். இப்ப நிதிஷும் நாயுடுவும் கேட்டதெல்லாம் நடக்குதுன்னா அவங்க கேட்டாங்க, நம்ம கேட்டோமா அப்படின்னு கேட்கிறாரு.
எதுக்கு சார் கேட்கணும்? நம்மளுடைய என்ன மெட்ரோ ரயிலுக்கு ஏழு தடவை லெட்டர் எழுதியிருக்கார் சார் முதல்வர். கேட்க கேட்கவே தேவையில்லை, லெட்டர் எழுதியிருக்காரு. அப்படியும் கேட்டிருக்காரு, எட்டு தடவை லெட்டர் எழுதியிருக்காரு. மெட்ரோ ஸ்கீம் ரெண்டாவது ஸ்கீமுக்கு அறுபத்தோராயிரம் கோடி கொடுக்கணும்ட்டு. அதுக்கு பார்லிமெண்ட்ல என்ன பதில் சொல்றாரு மந்திரி? இப்பதான் நாங்க ஸ்கீமை பத்தி ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம், அந்த ஸ்கீமை வந்து வந்ததுன்னா அது எப்படி பலன் தருன்றதை பத்தி யோசிச்சு தான் நாங்க கொடுப்போம், அது வரையும் வந்து இது வந்து ஒரு மாநில அரசோட ஸ்கீமா போயிட்டு இருக்கோம் அப்படின்றாரு. பன்னெண்டாயிரம் கோடி மாநில அரசு பணம் போட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க சார். மற்ற மாநிலங்கள்லாம் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமா ஆறு ஏழு நகரங்களுக்கு நீங்க மெட்ரோவை கொண்டு போறீங்கல்ல, உத்தரப்பிரதேசத்துல ஏழு நகரங்கள்ல நீங்க எப்படி மெட்ரோவை கொண்டு போயிருக்கீங்க, தமிழ்நாட்டுல ஏன் மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் கொடுக்க மாட்டேங்க? எதுக்கு கேட்கணும்? நாங்க தான் உங்களுக்கு எல்லாமே ஸ்கீம் எல்லாம் கையில கொடுத்துருக்கோமே. கேட்கணும்னா கேட்கணும்ன்றது வந்து என்ன, அது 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 என்ன நிர்பந்தம் கேட்கணும்னா? கேட்டாதான் அழுத பிள்ளை தான் பால் குடிக்கணும்னு பழமொழி வேணா இருக்கலாமே தவிர, ஒரு ஜனநாயகத்துல ஒரு கூட்டாட்சி முறையில ஒரு மாநிலம் தன்னுடைய தேவைகளை வந்து எழுத்துப்பூர்வமா வைக்கும்போது நீங்க அதை கன்சிடர் பண்ணலைன்னா அப்ப நீங்க என்ன கூட்டாட்சிக்கு மதிப்பு தரீங்க? நீங்க ஆந்திராக்கும் பீகாருக்கும் கொடுங்க. இப்பதான் உங்களுக்கு தனி கவனிப்பு, இப்பதான் அக்கறை வந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஆட்சியை அரசியல் கட்சி அங்க ஆட்சி பண்ணுது. கடந்த பத்து வருஷமா ஆட்சியில இருந்தீங்களே, இதே அக்கறை அப்ப ஏன் நீங்க காமிக்கல பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும்? நீங்க தான் ஆட்சியில இருந்தீங்க. அப்போ அதே ஆந்திர பிரதேசமும் பீகாரும் அதே வறட்சியில அதே பிரச்சனையில தான் இருந்தது. அப்ப ஏன் உங்களுக்கு அந்த மாநிலத்தை பத்தி கண்ணு தெரியல உங்களுக்கு? இப்ப ஏன் கண்ணு தெரியுது? rahul gandhi சொல்ற மாதிரி உங்க ஆட்சியை உங்க ஆட்சி நாற்காலியை காப்பாத்துறதுக்காக நீங்க அந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கு கொடுத்துருக்கீங்க. அது அதுவும் அந்த ஸ்டேட் முழுசும் ரெண்டுமே ரெண்டு ஸ்டேட்டுமே அந்த தலைவர்கள் திருப்தி அடைஞ்சாங்களா இல்லையா, நாயுடுவும் நிதிஷும் திருப்தி அடைஞ்சாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நிதி நிதிஷ் ஆயோக் கூட்டத்தை நான் நிதிஷே நிதி ஆயோக் கூட்டத்தை நிதிஷ் புறக்கணிச்சிட்டார். அப்படி எதுக்காக புறக்கணிச்சார், ஏன் புறக்கணிச்சாரு அதுவும் தெரியாது. அவர் என்ன, அவர் வருத்தத்துல இருக்காரா, சந்தோஷத்துல இருக்காரா, இல்ல வேலையினால புறக்கணிச்சாரா தெரியாது. ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்க அந்த ரெண்டு ஸ்டேட்டு கொடுக்கறது இல்லை. எச் ராஜாலாம் வந்து அவர் பேசலாம், எவ்வளவு வேணா பேசலாம். ஆனா ஜனநாயகத்துல வந்து கூட்டாட்சின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த கூட்டாட்சியில வந்து நீங்க வந்து ஸ்டேட்ஸ்க்கு வந்து எல்லா ஸ்டேட்ஸையும் பாரபட்சம் இல்லாம சமமா பா சமமா பார்க்கணும். சமமா பார்க்கிற பார்வை, உங்களுக்கு ஓட்டு போட்டவங்களையும் ஒரே ஒரு மாதிரி பார்க்கணும், ஓட்டு போடாதவங்களையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். ரெண்டு பேரையும் சம த தளத்துல வச்சு நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படி வச்சு பார்க்காத நமக்கு இந்த ஸ்டேட் ஓட்டு போடல அப்படின்னு நீங்க புறக்கணிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இன்னைக்கு நீங்க இப்படி பண்ணலாம். ஆனா நீங்க பர்மனண்டா நிரந்தரமா தமிழ்நாட்டுல நீங்க எழுந்துக்கவே முடியாது. இதே மாதிரியான உங்க ஆட்டிடியூட், இதே மாதிரியான உங்க செயல்பாடுகள் இருந்ததுன்னா தமிழ்நாட்டுல நீங்க அடுத்த வாட்டி நீங்க இந்த ஆறு பர்சன்ட் ஓட்டு, பதினோரு பர்சன்ட் எல்லாம் கிடையாது, ஆறு பர்சன்ட் தான் போன பார்லிமெண்ட் எலெக்ஷன் நீங்க வாங்கினீங்க, கணக்கு அதுதான் சொல்லுது. இந்த ஓட்டை கூட நீங்க வாங்க மாட்டீங்க அடுத்தது. அதுதான் அடிப்படையான விஷயம். கேட்கணுன்ற அவசியம் யாருக்கும் கிடையாது சார். நீங்களே கொடுக்கணுன்றதான் பாயிண்ட். ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் இருபதாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும். அந்த ஸ்கீமையே நிறுத்திட்டீங்க, காம்பன்சேஷன் ஸ்கீமே நிறுத்திட்டீங்க. வெள்ளத்துக்கு முப்பத்தோராயிரம் கோடி கேட்டாங்க, நீங்க கொடுத்தது இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய். வெள்ளமே வராத இருக்கிற இடத்துல தடு வெள்ளத்தடுப்புக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பீகாருக்கு கொடுக்குறீங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா வெள்ளத்தடுப்புக்கு நீங்க அசாமுக்கு கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவும் கொடுக்க மாட்டேன்றீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுகள். எந்த ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் சார், கடந்த பத்து வருஷத்துல மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு எக்ஸிக்யூட் பண்ண முக்கியமான ஸ்கீம்ஸ் ஏதாவது ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்கீம் ஏதாவது ஒன்று இருக்கா? நானும் பல பேர்கிட்ட கேட்டு பாக்குறேன், ஏதாவது ஒன்று இருக்கா? எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல சார். ஏன்னா பெங்களூர் சென்னை இண்டஸ்ட்ரியல் காரிடார் நீங்க எவ்வளவு ஃபேக்டரி வந்து எவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்தீங்க? சேலம் சென்னை டிஃபென்ஸ் காரிடார் அது இதுன்னு சொன்னீங்க, எவ்வளவு பேருக்கு எவ்வளவு ஃபேக்டரி வந்து எவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்தீங்க? ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே வாயில வடை சொல்ற விஷயம் தான் எல்லாமே. அதனால வந்து இந்த கூட்டாட்சியில வந்து ஏதோ வாயால திறந்தான் கேட்கணும் எச் ராஜாலாம் சொல்றது வந்து கொஞ்சம் அதிகபட்சமான விஷயம். அப்போ மக்களை நீங்க மதிக்கல, தமிழ்நாட்டு மக்களை நீங்க மதிக்கல, தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து இந்த கவர்மெண்ட்டை நீங்க மதிக்கல. அதனால நிதி ஆயோக் நிதி ஆயோக்ன்றதே ஒரு பல்லு இல்லாத அமைப்பு சார். அதுக்கு அதிகாரமே கிடையாது சார். முந்தி இருந்த மாதிரி திட்ட கமிஷன் கிடையாது. திட்ட கமிஷன் பணம் கொடுக்கும் கேட்டா, அடிஷனலா எங்க டிமாண்ட் எப்படி இருக்குன்னா அது கொடுக்கறதுக்கான அதிகாரத்தை அது வச்சிருந்தது. பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த திட்ட கமிஷனே கலைச்சிட்டாங்க. அதிகார நிதி கொடுக்கிற விஷயத்தை அவங்களே எடுத்துட்டாங்க. நிதி ஆயோக் என்ன தெரியுமா பண்ணுது? நீண்ட கால கொள்கைகளை வகுக்குது. இப்ப நேற்று அன்னைக்கு நடந்த மீட்டிங் எதை பத்தி நடந்தது?
நாற்பத்தேழுல இந்தியா எவ்வளவு தூரம் வளர்ச்சி அடையும், அதுக்கு என்ன பிளான் பண்றது? நாற்பத்தேழு நாளைக்கு என்னையா நடக்குது, நாளைக்கு சோறு இருக்கா நமக்கு? அதை பாக்குறத விட்டுட்டு நாற்பத்தேழுல என்ன வரப்போகுது அப்படின்னு பாக்குறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அந்த கொள்கைகளை வகுக்கிறதுல நிதி ஆயோக் இருக்கு. அப்புறம் மத்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் செயல்படுறதுல என்னென்ன முன்னேற்றங்கள் மாநிலங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பாக்குறது தான் நிதி ஆயோக்கோட வேலை. அதுல வந்து சீஃப் மினிஸ்டர் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக கலந்து கொள்ளாமல் இருப்பது சரியான விஷயம். பத்து சீஃப் மினிஸ்டர் அது மாதிரி இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜெயலலிதாவே கலந்துக்காத இருந்திருக்காங்க. போன வருஷம் எட்டு சீஃப் மினிஸ்டர் கலந்துக்காத இருந்திருக்காங்க. மம்தா கலந்து கொண்டு அவமானப்பட்டு பட்டு வெளியில வந்தாங்க. அதுக்கு ஸ்டாலின் போகாத இருந்ததே சரி.
அப்ப இப்ப நம்ம இப்ப மெட்ரோ ரயில் உட்பட எவ்வளவு ஸ்கீம்ஸ்க்கு நம்ம கேட்கிறோம், இப்ப எப்படி வாங்க போறோம் சார் இதை?
உண்மையிலேயே இது ஒரு சவாலான விஷயம் தான் சார். இது வந்து இப்போ இதே கேள்வி வந்து ஸ்டாலின்ட்ட கேட்டாங்க. அப்ப நீங்க எப்படி நீங்க மேனேஜ் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. இதுவரையும் எப்படி மேனேஜ் பண்ணோமோ அதே மாதிரி தான் நாங்கள் மேனேஜ் பண்ணுவோம்னு அவர் சொல்லியிருக்காரு ஆக்சுவலா. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கொண்டு வர ஸ்கீம்ஸ் எல்லாமே கெடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்றாங்க. கவர்னர் மூலமா தொந்தரவு பண்றாங்க, ஆட்சி மத்திய அரசு ஆட்சி மூலமா தொந்தரவு பண்றாங்க, ஃபண்ட்ஸ் கொடுக்காத மூலமா பண்றாங்க. சாதாரண கலைஞர் உரிமை தொகை அதை கொடுக்கறதுல கட்டையை போட பாக்குறாங்க பாஜக. பல பேரை தூண்டி விட்டு அதை எஸ்சிக்கு கொடுக்குற ஃபண்ட்ஸ் எடுத்து யூஸ் பண்றாங்கன்னு அந்த திட்டத்தை நிறுத்தத்துக்கான முயற்சிகள்ல பாஜக வேறு வழியா பேக் டோர்ல வந்து ஒர்க் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்ன தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் எப்படி ஒரு மத்திய அரசாங்கத்தினால புறக்கணிக்கப்படுகிறது, அது வந்து ஓரங்கட்டப்படுகிறதுன்றதை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சிங் பீரியட் தான். இந்த கவர்னரும் போற மாதிரி தெரியல, அவரும் இங்கே தான் இருக்க போறார் போல் இருக்கு. அப்படிதான் இருக்கிற நிலைமைகள்லாம் இருக்கிறத பாக்குறோம் நம்ம. அப்படி இருக்கும்பொழுது நிச்சயமாக வரப்போற பதினெட்டு மாசம் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப சவாலான ஒரு காலகட்டமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you.